எஸ்ஆர்எஸ் ரியல் எஸ்டேட்டுங்க. இப்போ பார்க்குற ப்ராப்பர்ட்டி கரெக்டாக ஒரு ஏக்கரா ஏழு சென்ட்டுங்க. பஸ் ரூட் மேலே அமைஞ்சிருக்குதுங்க. இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா வலசு வலசு பிரிவு அப்படின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. வலசு பிரிவில் இருக்குதுங்க இந்த பூமி. கோவை டு பொள்ளாச்சி மெயின் ரோட்லேருந்து சரியாக ஆறு கிலோமீட்டருங்க. சரியாக ஆறு கிலோமீட்டர் வந்தீங்கன்னா இந்த பூமியை ரீச் பண்ணிக்கலாங்க. நல்ல பஸ் ரூட்டு மேலே அமைஞ்சிருக்குதுங்க. நல்ல ப்ராப்பர்ட்டிங்க. சருவுன்னு பார்த்தீங்கன்னா கிழக்கு சருவாக வந்துடுங்க. ரோடு பேசிங் நல்லா ரோடு பேசிங்கோடு இருக்குதுங்க. ஒரு ஏக்கரா ஏழு சென்ட்டு சேர்த்தி ஒரு கோடி ரூபா சொல்கிறாருங்க. நெகாசிபிள் ஆகும். விலை கொஞ்சம் கம்மி பண்ணி பேசலாமுங்க. இதில் பார்த்தீங்கன்னா அஞ்சு ஹெச்பி ஃப்ரீ சர்வீஸுங்க. ஒரு சப்பு போட்டு ஒரு போர் இருக்குதுங்க. அது போக கூட்டு கிணத்துல வாரத்தில் ஒரு நாள் தண்ணி ஷேர் இருக்குதுங்க. ஒரு ஏக்கரா ஏழு சென்ட் சொல்லும் விலை ஒரு ஏக்கரா வந்து ஒரு கோடியே சொல்கிறாருங்க. இதுதான் பூமிங்க. பூரா கன்று புள்ள தென்னம்புள்ள போட்டுங்க. எல்லாம் ரெண்டரை வருஷம் ஆச்சுங்க. சருவுன்னு வகையில் உங்களுக்கு கிழ கிழக்கு சருவாக வந்துடுதுங்க. நீங்கள் வாங்கி ஒன்றுமே பண்ண வேண்டியது இல்லைங்க. முன்னாடி ஒரு கேட்டு மட்டும்தான் போடுற மாதிரி இருக்கும். இதில் கேட் போட்டால் கேட் இல்லாமல் கேட் இல்லாமல் இருக்குங்க. நீங்கள் கேட் போடுற மாதிரி தான் இருக்குங்க. ஃபினிஷிங்னு பார்த்தீங்கன்னா ஒரு சைடு ஃபினிஷிங் போடுற மாதிரி வருங்க. பிஏபி வாய்க்கால் பார்த்தீங்கன்னா காட்டு ஒட்டியே வருதுங்க. ஆனால் இதுக்கு வாய்க்கால் தண்ணி இல்லைங்க. ஆனால் பிஏபி வாய்க்கால் காட்டு ஒட்டியே பாருங்கள். இதுதான் பிஏபி வாய்க்கால் போகுது பாருங்க. காட்டு ஒட்டியே போகுதுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி யாராவது தேவைப்பட்டுருதுன்னா கால் பண்ணுங்கள். ஒரு ஏக்கரா ஏழு சென்ட்டுங்க. இதுக்கு தனி ஃப்ரீ சர்வீஸுங்க, தனி சப்பு போருங்க, எல்லாம் இருக்குதுங்க. நீங்கள் ஒரு வீடு கீடு எடுக்கிறனால வரும் கன்னி மூலையில் ஜம்முன்னு எடுத்துருந்துக்கலாமுங்க. ஊர் ஒட்டுன்னு பிட்டாக இருக்குதுங்க. அதனால உங்களுக்கு நீட்டாக வாங்கி நீங்கள் வீடும் கூட எடுத்துக்கலாமுங்க. ஒரு ஃபார்ம் ஹவுஸுக்கு கரெக்டாக இருக்குங்க. பிட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் வாஸ்தெல்லாம் பார்க்க வேண்டியது இல்லைங்க. சம சதுரமாக இருக்குங்க. ஸ்கொயரான பிட்டு.
ஐடியா இருந்தால் கால் பண்ணுங்கள். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஓட்டு வில்ல வீடு இருக்குதுங்க. இந்த ஓட்டு வில்ல வீடு சேரும். வீடியோ போட்டதுக்கப்புறம் தான் சொல்கிறாரு இங்கே வீட்டோட வீடும் இருக்குதுங்கன்னு. அதனால் இங்கே வீடும் இருக்குதுங்க. அதையும் வந்து எடுத்து போட்டுங்க, பார்த்துக்குங்க. ஓட்டு வில்ல வீடு தானுங்க. ஜம்முன்னு குடியிருக்கிறாங்க. வந்தால் போனால் இருந்துக்கலாம். வெளியில் பாத்ரூமு. உங்களுக்கு போர் பாருங்க, இதுதான் போரு. ஃப்ரீ சர்வீஸுங்க. சர்வீஸ் பாருங்க அங்கே இருக்குது. இந்த போர்லேருந்து தான் தண்ணி பாயுதுங்க. நீங்கள் யார் காட்டுக்குள்ளேயும் போக வேண்டியது இல்லைங்க. ரோட்லேருந்து இறங்குனீங்கன்னா உங்கள் காடு ஜம்முன்னு வந்துட்டு ஜம்முன்னு போய்க்கலாங்க. பிடிச்சிருந்தால் கால் பண்ணுங்கள். ஒரு ஏக்கரா ஏழு சென்ட்டும் சேர்த்து தானுங்க ஒரு கோடி சொல்கிறாரு. இந்த ஏழு சென்ட்டுக்கு நம்ம தனியாக பணம் கொடுக்க வேண்டியது இல்லைங்க. ஒரு கோடி சொல்கிறாரு, அதுலேருந்து நெகாசிபிள் ஆகுங்க. பண்ணலாமுங்க, தாராளமாக பண்ணி பண்ணலாம். ஐடியா வந்தால் கால் பண்ணுங்கள்.